ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் ஐந்து முப்பது மணியளவில் புதுடில்லி இந்திரா காந்தி விமான நிலையத்தை சென்றடைந்தார். இந்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் கலாநிதி எஸ் முருகன், இந்திய உஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, இந்து சமுத்திர வலயத்தின் மேலதிக செயலாளர் புனித் அகர்வால், இந்திய உபசரணை பிரதானி அன்சுமன் கவுர் உள்ளிட்ட ராஜதந்திரிகள் ஜனாதிபதிக்கு விமான நிலையத்தில் சிறப்பு வரவேற்பு அளித்தனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் விஜயம் தொடர்பில் இந்திய ஊடகங்கள் சிறப்பாக பிரசாரம் செய்திருந்ததுடன் புதுடில்லி நகரின் பிரதான சுற்றுவட்டாரத்தில் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் நரேந்திர மோடியின் புகைப்படங்கள் அடங்கிய பதாதைகளும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெயசங்கர், இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவால் உள்ளிட்டவர்களை இன்று இரவு சந்தித்து கலந்துரையாட உள்ளார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், தொழிலமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ உள்ளிட்டோரும் இந்த சுற்றுப்பயணத்தில் கலந்து கொண்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நாட்டிலிருந்து புறப்பட்டுச் சென்றதன் காரணமாக ஐந்து அமைச்சர்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி ஜனாதிபதியின் கீழ் காணப்படும் டிஜிட்டல் பொருளாதாரம், பாதுகாப்பு அமைச்சு மற்றும் நிதி மற்றும் திட்டமிடல், பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு ஆகிய மூன்று அமைச்சுகளுக்கும் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு மற்றும் தொழிலமைச்சு ஆகியவற்றுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதற்கமைய பதில் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சராக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் பொறியியலாளர் எரங்க வீரரத்ன, பதில் பாதுகாப்பு அமைச்சராக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர, நிதி மற்றும் திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி பதில் அமைச்சராக நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா பதில் அமைச்சராக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா, பதில் தொழில் அமைச்சராக பிரதி தொழில் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏ முப்பத்தி இரண்டு வீதியினூடாக சட்டவிரோதமான முறையில் மணலேற்றிச் சென்ற மூன்று டிப்பர் வாகனங்களை பன்னிரண்டாம் திகதி சனிக்கிழமை சாவகச்சேரி போலீசார் கைப்பற்றியிருப்பதுடன் அதன் சாரதிகளையும் கைது செய்துள்ளனர். அனுமதி பத்திர மணலை மேலே பரவி அதன் கீழாக வெள்ளை மணலை கடத்திச் சென்ற டிப்பர் வாகனங்களே இவ்வாறு கைப்பற்றப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தமிழரசுக் கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றுவிட்டது என்பதற்காக அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு ஏனையவர்கள் ஒத்துவர வேண்டும் என்று சொல்வது முறையற்ற செயல். தேர்தல் வெற்றிகளை வைத்து தீர்வு விடயத்தை பார்க்க முடியாது. சுமந்திரனுக்கும் இது தெரியும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார்.
இன்றைய தினம் ஐயப்ப பக்தர்கள் சில தங்களுடைய பயணத்திலே சில தடங்கல்கள் தொடர்ச்சியாக இருப்பதாக என்னை கண்டு சந்தித்து சொல்லியிருந்தார்கள். அதை குறிப்பாக அவர்கள் அவசர கால கடவுச்சீட்டு பெறுவதற்கான பல கஷ்டங்களை தாங்கள் படுவதாகவும், மற்றது விமான டிக்கெட் சம்பந்தமாக கூடுதலான விலையிலே அறவீடு செய்வதாகவும் அவருடைய கோரிக்கைகள் இருந்தது. உண்மையிலே அந்த கோரிக்கை நியாயமாக இருக்கின்ற காரணத்தால் ஜனாதிபதியிடமோ அல்லது பிரதமரிடமோ இந்த விடயங்களை நாங்கள் பேசி அவர்களையும் அழைத்து அவர்களை சந்தித்து இதற்கான ஒரு மாற்று வழியை கையாளுகின்ற சூழலை நாங்கள் உருவாக்க வேண்டும். அடுத்தது, வருடத்துக்கு ஒருக்கா இந்த ஐயப்ப பக்தர்கள் கூடுதலாக இலங்கையிலிருந்து செல்லுகின்றபடியால் இந்த விலக்கழிவு என்பது விமான டிக்கெட்டை பொறுத்தமட்டிலே விலைக்கழிவு என்பது கொடுக்கப்பட வேண்டும். இப்படி ஒவ்வொரு சமயத்திலும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற அது நடைபெற வேண்டும் என்ற ஒரு நிலைமை இப்பொழுது இருக்கிறது. அந்த வகையிலே புதிய அரசாங்கம் இந்த சமய சமயம் சார்ந்த விடயங்களிலே அது வெளிநாடு போவதாக இருந்தால் விலக்கழிவை கொண்டு வருகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்க வேண்டும். அதைவிட விசா அல்லது பாஸ்போர்ட் எடுப்பதற்கான சூழல்களை விரிவு விரிவுபடுத்தி அவர்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், தடங்கள் இல்லாமல் அந்த தங்க தாங்களுடைய தேவையை பூர்த்தி செய்கின்ற வகையில் இலங்கை அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. இது சம்பந்தமாக நான் பிரதமரிடமும் நாடாளுமன்றத்திலும் இது சம்பந்தமாக பேசி இந்த பிரதமரிடம் அல்லது ஜனாதிபதி சந்திப்பது என்பது என்னை பொறுத்தமட்டில் இந்த காலத்தில் முடியாத ஒன்று. அவர் இந்தியா செல்ல இருக்கிறார். அந்த வகையிலே பிரதமரோடு நாங்கள் பேசி இதற்கு ஒரு இணக்கப்பாட்டை நாங்கள் செய்ய வேண்டும். இது ஒரு முக்கியமான விடயமாக படுகிறபடியால் நாங்கள் இதை விரைவுபடுத்தி அவர்கள் சென்று வருவதற்கான வாய்ப்பை இந்த வருட ஒரு வருடத்திலே இந்த சூழலை மிக துரிதப்படுத்தி அவர்களுடைய விமான டிக்கெட் விலக்கழிவோடு கொடுக்கப்படுகின்ற சூழலை உருவாக்குவதற்கான சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு பெற்றுக் கொடுப்பது எங்களுடைய பிரதான நோக்கமாக இருக்கும் என்பதும் நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன்.
விவசாயிகள் இப்பொழுது ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். கடந்த ஆறு வருடமாக இந்த பொருளாதார மத்திய நிலையம் பூட்டப்பட்டிருக்கிறது. அது சில சர்ச்சைகளை கொண்ட காரணத்தால் பூட்டப்பட்டிருக்கிறது. இதிலே முன்னுரிமை விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக தொடர்ந்து இந்த விவசாயத்துறையிலே காய்கறிகளை விற்பனை செய்த செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் தமிழர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பது தொடர்ச்சியாக நாங்கள் நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். ஆகவே இது இந்த வவுனியாவிலே திறக்கப்படுகின்ற அல்லது திறப்ப திறக்கப்பட வேண்டும் என்ற வைக்கிற கோரிக்கை சமனான முறையிலே ஒரு டெண்டர் முறையிலே எங்களுக்கு கிடைக்கின்ற எங்களுடைய விவசாயிகளுக்கு எங்களுடைய இதை தொடர்ச்சியாக இந்த வியாபாரம் பண்ணுகின்ற எங்களுடைய ஏழை விவசாயிகளுக்கு இது ஒரு நன்மை பயக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே போன போன அந்த ஆறு வருடங்களிலே தமிழ் தரப்பிலே குறைவான கடைகள் கொடுக்க கொடுக்கப்பட்ட ஒரு சர்ச்சை இருந்தது. அது இந்த புதிய அரசாங்கம் அதை மாற்றி அமைத்து கூடுதலாக இங்கு வீதாசார அடிப்படையில் அந்த கடைகளை கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. இது சம்பந்தமாக நாங்கள் அரசாங்கத்தோடும் பாராளுமன்றத்திலும் நாங்கள் பேச இருக்கிறோம். ஆகவே வெகு விரைவிலே திறந்து விவசாயிகளுக்கு நன்மை பயக்கின்ற வகையில் இந்த பொருளாதார மத்திய நிலையம் திறக்கப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் ஆர்வமாக இருக்கிறோம். அதே நேரத்திலே வீதாசார அடிப்படையில் தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற வகையில் இது அமைய வேண்டும் என்பது எங்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது.
பிரச்சனையில் தமிழரசு கட்சியின் நிலைப்பாட்டோடு ஒத்து வந்து இணைந்து செயல்பட்டால் தாங்கள் இணைந்து செல்வதற்கு தயாராக இருக்கிறார். நீங்கள் ஒற்றுமையை வலியுறுத்தி வருகிறார். தமிழரசு கட்சியின் நிலைப்பாட்டோடு ஒத்துக்கொள்வதற்கான வாய்ப்பு இல்லை.
இல்லை, என்னை பொறுத்த மட்டும் இது ஒரு இனப்பிரச்சனை சார்ந்தது. ஆகவே ஒரு கட்சி எடுக்கின்ற முடிவுக்கு மற்ற கட்சிகள் செல்வது என்பது சாத்தியமற்ற செயல். ஒரே மேசையிலே இருந்து எல்லோரும் கலந்துரையாடி இந்த புதிய அரசியல் சாசனத்திலே தமிழ் தரப்பிலே நாங்கள் எந்த கோரிக்கையை வைக்கலாம் என்பதை முடிவு செய்கின்ற கடமைப்பாடு எங்களிடம் இருக்கிறது. ஆகவே ஒரு வெற்றி தமிழரசு கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றுவிட்டோம் என்பதற்காக வேண்டி அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு மற்றவர்கள் ஒத்து வர வேண்டும் என்று சொல்வது முறையற்ற செயல். அந்த வகையிலே ஒரு மேசையிலே இருந்து நாங்கள் பேசி இந்த விடயங்களை கையாளுகின்ற போதுதான் ஒட்டுமொத்தமான ஒரு ஒற்றுமையோடு கூடிய ஒரு தீர்வு திட்டத்தை நாங்கள் வைக்கின்ற போதுதான் எங்களுடைய மக்களும் அதை ஏற்றுக்கொள்வார்கள், விரும்புவார்கள் கூடுதலாக. அதைவிட தென்னிலங்கையில் இப்பொழுது இருக்கின்ற புதிய அரசாங்கம், ஜனாதிபதி அவர்களும் ஒரு பலமாக நாங்கள் ஒற்றுமையாகி விட்டோம் என்ற ஒரு விடயத்திலே அவர்களும் இதை பரிசீலிக்கின்ற ஒரு நிலையை உருவாக்க முடியும். ஆகவே நாங்கள் செய்வோம், நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் சொல்வது அது அது ஒரு சாத்தியமற்ற ஒரு விடயமாகத்தான் நான் பார்க்கிறேன். அது சுமந்திரன் அவர்களுக்கு நன்றாக தெரியும். எல்லோரையும் இதிலே இணைத்து இந்த புதிய புதிய அரசியல் சாசனத்திலே எங்களுடைய தரப்பு சார்பாக நாங்கள் கொடுக்கின்ற விடயங்களை ஒற்றுமையாக கொடுக்கின்ற ஒரு சூழலை உருவாக்குவது அவரும் அதற்கு ஒத்து வருவார் என்று நினைக்கின்றேன். தமிழரசு கட்சியும் அதற்கு ஒத்து வரும் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே நாங்கள் ஒன்றாக ஒரு மேசையில் இருந்து பொதுவான ஒரு தீர்வு திட்டத்தை நாங்கள் கொடுக்கின்ற போதுதான் அது வலுவான பலமாக இருக்கும். இல்லை தனித்தனியே கொடுத்தோம் என்றால் புதிய அரசாங்கம், புதிய ஜனாதிபதி அதை வைத்துக்கொண்டு அரசியல் நடத்துகின்ற வாய்ப்புகளை உருவாக்க கூடும். இந்த வகையிலே நாங்கள் பலமாக நாங்கள் பிரிந்து சென்றதால் இந்த தேர்தலிலே பல பாடங்களை கற்றிருக்கிறோம். ஆகவே இந்த இனப்பிரச்சனை தீர்விலே நாங்கள் ஒற்றுமையாக ஒரு பாரிய பிரச்சனை எங்களுடைய இனப்பிரச்சனை, அதை தீர்ப்பதற்கான ஒரு திட்டத்தை நாங்கள் வரைய வேண்டுமாக இருந்தால் ஒரு ஒற்றுமையான ஒரு மேசையில் இருந்து ஒற்றுமையாக நாங்கள் விவாதித்து ஒற்றுமையாக ஒரு ஒரு தீர்வு திட்டத்தை புதிய அரசாங்கத்திடம் கொடுப்பதன் ஊடாகத்தான் எங்களுடைய மக்கள் அதை பெரிய பலமாக கருதுவார்கள், அதை ஏற்றுக்கொள்வார்கள். அதைவிட அரசாங்கமும் இந்த விடயத்திலே ஒரு எல்லாரும் ஒன்றாக கொடுத்த அந்த தீர்வு திட்டம் சம்பந்தமான விடயத்திலே அக்கறை காட்டுவதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கலாம், உருவாக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த இனப்பிரச்சனை பல வருடங்களாக இன்றைக்கு புரையோடி போய் இருக்கின்ற சூழலிலே தீர்வு இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்களிலே இன்னும் எங்களுடைய மக்கள் சார்ந்த, எங்களுடைய நிலம் சார்ந்த, காணாமல் போனவர்கள் சார்ந்த, மனித உரிமை மீறல்கள் சார்ந்த இப்படியான ஐநா தீர்மானங்கள் எல்லாம் இன்றைக்கு எங்களுடைய பிரச்சனைகளை அக்கறை கொண்டிருக்கின்ற போது அது தீர்வில்லாத ஒரு சூழலில் நாங்கள் கொடுக்கின்ற ஒற்றுமையான பலத்தோடு கொடுக்கின்ற அந்த தீர்வு திட்டம் என்பதுதான் அது வலுவாக இருக்கும், வலிமையாக இருக்கும். இலங்கை அரசாங்கம் அதை தட்டி கழிக்க முடியாத ஒரு சூழலை நாங்கள் உருவாக்கலாம் என்று நான் கருதுகிறேன்.
மேம்பட்டு பல வசதிகளுடன் காங்கேசன்துறை நாகை படகு சேவை ஜனவரியில் மீள ஆரம்பிக்கப்பட உள்ளது. சுபம் குழுமத்தின் தலைவர் சுந்தர்ராஜ் தெரிவிப்பு. காங்கேசன்துறைக்கும் நாகைப்பட்டினத்துக்கும் இடையிலான படகு சேவை எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் மீண்டும் வாரத்துக்கு ஆறு நாட்கள் மேம்பட்ட வசதிகளுடன் ஆரம்பமாக உள்ளதாக சுபம் குழுமத்தின் தலைவரும் காங்கேசன்துறை நாகைப்பட்டினம் படகு சேவை முதலீட்டாளருமான பொன்னுசாமி சுந்தர்ராஜ் தெரிவித்தார்.
நான் என் பெயர் Sundarraj, chairman Shubham group of companies. Shubham group of கம்பெனிஸை பற்றி ஒரு சிறிய ஒரு விளக்கம். இந்த நிறுவனம் வந்து பல்வேறு நிறுவனங்களை உள்ளடக்கியது சுபம் குரூப் ஆஃப் கம்பெனிஸ். இதில் பிரைமரியாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய லாரி போக்குவரத்து நிறுவனம் வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் பண்ணுறோம். ஆல் இந்திய அகில இந்திய அளவில் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட லாரிகளை கொண்டு பார்த்திங்கன்னா தமிழகத்தினுடைய ஒரு பெரிய ஒரு தனி மனிதனோட இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச லாரி வச்சுருக்கிற ஒரு நிறுவனம் இதுதான். இந்த கப்பல் போக்குவரத்து சேவையும் வந்து பார்த்திங்கன்னா முழுமையான ஒரு முதலீடை பண்ணி பார்த்திங்கன்னா இந்த சேவையை வந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி துவங்குறதுக்கான ஒரு விஷயத்தில் நாங்கள் வந்து ஈடுபட்டிருந்தோம். இது இல்லாமல் பல்வேறு தொழில்களில் நாங்கள் ஈடுபட்டுருக்கோம். இப்போ வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா சுபம் வந்து தன்னுடைய ஃபெரி ஃபெரி சர்வீஸை வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய கப்பல் போக்குவரத்து சேவை நேரடியாகவே வந்து இயக்கப் போகிறது. சிவகங்கையினுடைய போக்குவரத்து சேவையை இனி வந்து சுபம் ஃபெரி நேரடியாக கையாளப் போகிறது. இது பத்திரிகை துறைக்கு முதல்ல நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறதுல நாங்கள் வந்து சந்தோஷப்படுறோம். அடுத்ததாக இப்போ இந்த சேவை பார்த்திங்கன்னா பத்தொம்போதாம் தேதி துவங்குறதா நாங்கள் வந்து ஒரு ப்ரெஸ் நோட் கொடுத்துருந்தோம். முன்னாடியே வந்து ஊடகத்துக்கு கொடுத்துருந்தோம். இன்னும் இங்கே இருக்கக்கூடிய பருவநிலை மாற்றங்கள் வந்து சரியாக வராதனால இருபத்தி மூணாம் தேதி மீண்டும் ஒரு புயல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அதனால் எங்களுடைய சேவை வந்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அநேகமாக நாங்கள் எதிர்பார்க்கறது எண்ட் ஆஃப் the டிசம்பராக இருக்கும். மா மாத இறுதி ஆறு முதல் தேதி ஜனவரியிலேருந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இந்த சேவை துவங்கும் போது என்னென்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மூன்று மாத காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடர்ந்து நடத்தியிருக்கிறோம். சின்ன சின்ன சர்க்கிள்கள் இருந்தது. இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி உங்களுடைய எல்லாரோட ஒரு ஒத்துழைப்பு, வந்திருந்த பயணிகளோட ஒரு பேராதரவில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நடந்து நடைபெற்றது. அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு இந்த சேவை அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் துவங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் நாங்கள் வந்து அடிஷ்னலாக நாங்கள் வந்து பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறோம். அதில் வந்து முதலாவது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அதிகபட்ச பயணிகள், டூரிஸ்ட் பயணிகள் வரணும், ட்ராவலர்ஸ் அவங்க வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியாக வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய கட்டணத்தை வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியனுடைய மணியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாயிரத்தி எழுநூறுபா வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பக்கமும் சேர்த்து நம்ம வந்து க்ளைம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்து பே பண்ணுறாங்க. அந்த கட்டணத்தை வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோ இலவச லக்கேஜோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதனுடைய இதில் வந்து மாற்றி அமைக்கிறோம். ஒன்பதாயிரத்தி எழுநூறுங்கிறது எட்டாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம வந்து கட்டணத்தை குறைக்கிறோம். மற்றபடி யாருக்கு பொதிகை தேவைப்படுதோ போ லக்கேஜ் வேணுங்கிறாங்களோ அவங்க வந்து அவங்க புக் பண்ணிக்கலாம். அதுக்கான கட்டணங்கள்லாம் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வெப்சைட் பேஜ்லேயே நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கிறோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது வரலும் காலையிலே பேசஞ்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா விடிய காலம் வந்து ஒரு நாலு மணி ஐந்து மணிக்கெலாம் நாகப்பட்டினத்தில் வந்துடுறாங்க. திரும்ப இங்கே வரும்பொழுதும் உங்களுக்கு வந்து முன்னாடியே ஒரு பதினோரு மணிக்கெலாம் வந்துடுறாங்க. அவங்களுக்கான ஒரு உணவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இடர்பாடுகளாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து போக்குறதுக்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை வந்து ஆரம்பிக்கும் பொழுதே காலையில் வரக்கூடிய அங்கேருந்து நாகப்பட்டினத்துலேருந்து காங்கேசன் வரக்கூடிய பயணிகளுக்கு காலை உணவாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மார்னிங்கில் இட்லி, பொங்கல், உப்புமா இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு உணவை வந்து கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம். அதுமாதிரி இங்கேருந்து மதியம் கிளம்பக்கூடிய பயணிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதியானத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜீரா ரைஸ் வித் தால் தால் ஜீரா ரைஸோட ஒரு தால் மக்கனி ஆர் வந்து ஒரு வெஜிடபிள் பிரியாணி இந்த மாதிரி உணவுகள் வந்து மத்தியானம் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி ஃபுட்டாகவே வந்து இந்த முறை நாங்கள் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபெரியில் இது வரலும் நம்ம வந்து காஃபி டீ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த பேக்கெடு நம்ம வந்து ப்ரெசர்வ் அந்த ஐட்டம்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த முறை வந்து இந்த பயண சேவை துவங்கும் பொழுது ஃப்ரெஷ் மில்க்லேயே நம்ம வந்து ஃப்ரெஷ் மில்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா காஃபி டீ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தரமானதாகவும் அதே சமயத்தில் அவங்களுடைய தேவைகளை வந்து ஒரு நல்லா பூர்த்தி செய்யணுங்கிறதுக்கு நாங்கள் முயற்சிகள் எடுத்திருக்கிறோம். ஸோ இது ஈவன் தோ ஃப்ளைட் சர்வீசஸில் கூட இந்த மாதிரி ஃப்ரெஷ் மில்க் பண்ண முடியறதில்ல. ஸோ அந்த ஒரு வசதியை வந்து இதில் வந்து ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறோம். அது இல்லாமல் ஹெல்தி ஃபுட்டு ஃப்ளைட்டில் நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஒரு ப்ரிசர்வேஷன் இல்லாத ஓரளவுக்கு நல்லா ஃபுட்டு கொடுக்குறாங்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிற ஃபுட்டு. அந்த மாதிரி ஃபுட்டை வந்து இந்த தடவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். நாங்கள் அந்த ப்ரிசர்வேஷன் ஃபுட்டு தான் இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வச்சுருந்தோம். அதை வந்து எடுத்துகிட்டு ப பதப்படுத்தப்பட்ட அந்த மாதிரி இது இல்லாமல் கொஞ்சம் நல்ல உணவாகவும் உடம்புக்கு வந்து ஒத்து போகக்கூடிய ஒரு பிரச்சனைகள் இல்லாத ஒரு உணவை கொடுக்கணும்னு நினச்சிருக்கிறோம். கூல்ட்ரிங்க்ஸ் வந்து இந்த முறையிலேருந்து நாங்கள் வந்து அறிமுகப்படுத்துகிறோம். அது இல்லாமல் டியூட்டி ஃப்ரீ வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை ஆரம்பிக்கும் பொழுதே வந்து அநேகமாக வந்து வந்துடும். ஏன்னா அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு ஆல்மோஸ்ட் இறுதி தருவாயில் இருக்குது. இந்த முறை பயணிகள் பயணிக்கும் பொழுது டியூட்டி ஃப்ரீ ஷாப்பும் வரும். இதெல்லாம் அடி ஒரு அடிஷ்னல் வசதிகளாக நம்ம வந்து பேசஞ்சருக்கு பயணிகளுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நியூ வெப்சைட் இப்போ வந்து நம்ம லான்ச் பண்ணுறோம். டிக்கெட் வெப்சைட் இதுக்கு மட்டும் இருந்தது இப்போ மாற்றி வந்து பார்த்திங்கன்னா சுபம் நேரடியாக கையாள போகிறதுனால செயில் சுபம் டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்டை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கிறோம். அந்த வெப்சைட்டில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சில பேக்கேஜஸும் நாங்கள் வந்து அவங்களுக்கு வித் அக்காமடேஷனோட வித்து லோக்கல் உங்களுக்கான அந்த ப போக்குவரத்து வசதிகளோட சில வசதிகளை வந்து பண்ணி சின்ன சின்ன பேக்கேஜஸ் வந்து ஒரு இரண்டு நாள் இரண்டு இரவு மூன்று நா பகல் வசதிகளோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ம மணியில் வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்க்கும் உங்களுடைய ஸ்ரீலங்கன் மணியில் ஒரு எல்கேஆரில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கேஜை வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இது மெயினாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு middle class and low middle class வந்து நடுத்தர அண்டு கீழே அவங்க இருக்கக்கூடிய பயணிகள் நிறையா வந்து ஒரு உத் ஒரு உந்தப்பட்டு இங்கே வரணும், ஸ்ரீலங்காவோட இயற்கையை வந்து அவங்க வந்து பார்த்துட்டு போகணும். ஏன்னா இங்கே வந்து ஸ்ரீலங்காவில் நாங்கள் விசிட் பண்ணி பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு இயற்கை வளம் நிறைய இருக்குது. உங்களுக்கு jaffna வாக இருக்கட்டும், மன்னாராக இருக்கட்டும், நயினாத்தீவு, இந்தாண்ட உங்களுக்கு முல்லைத்தீவு, திருகோணமலை, அனுராதபுரா, இந்த நார்தன் பார்ட் ஆஃப் இது நிறைய வந்து இருக்கிறதுனால இதுக்கு ஒரு குறைந்த செ செலவில் வந்து போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கு பண்ணியிருக்கோம். அதனுடைய டீட்டெயிலும் எல்லாமே நம்ம வந்து புது வரக்கூடிய வெப்சைட்ஸில் நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இதுதான் இப்போ நாங்கள் எடுத்திருக்கிற முயற்சி. நிச்சயமாக இனி வரும் காலங்களில் இதனுடைய சேவை வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஆறு நாள், இதுவரையிலும் நான்கு நாள் ஓடிட்டு இருந்தது, இனி ஆறு நாளாக வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய சேவை ஆரம்பிக்கும் பொழுது இதனுடைய தொடர்ந்து நடைபெறும். பத்திரிகைத்துறை நண்பர்கள் வந்திருந்து இந்த சர்வீஸை இயக்கிறதுல உங்களுடைய பங்கும் ஒரு பங்கு இருக்குது. மக்களுக்கு கொண்டு செல்றதுல உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த அளவு லக்கேஜ் தான் இப்பயும் யூஸ் பண்ண போறீங்களா இல்லைன்னு சொன்னா?
லக்கேஜ் ஆ அதை ஒரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலி அறுபது கிலோ வந்து வரையிலும் நம்ம கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறோன்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். பட் இந்த முறை கொடுக்க போகிறோம் நாங்கள். ஏன்னா ஐம்பது கிலோ கொடுத்துட்டு இருந்தோம் இது வரையிலும் நம்ம வந்து ஒரு வரங்குழக்கு கொடுத்துட்டு இருந்தோம். அதை அறுபது கிலோ வரலும் புக் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த முறை வெப்சைட்டில் கொடுத்துட்றோம்.
அஹ் அதோடு சேர்த்து இப்போ போன ஏற்கனவே இந்த சிவகங்கை கப்பல் வந்து சர்வீஸில் இருந்தது. அஹ் அதுக்கான பேசஞ்சர்ஸோட வெல்கமிங் எப்படி இருக்குது? உங்களுக்கு போதுமான அளவு அதில் வந்து ஆக குறைஞ்சது செலவினத்தையாவது மேலே எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா? அல்லது இது வரைக்கும் நஷ்டத்தில் வர்றீங்களா அல்லது லாபம் கிடைக்குதா?
இது இன்றளவுக்கு என்னால் வந்து சரிவர சொல்ல முடியலன்னா கூட ஒரு முதல் ஒரு இரண்டு மாத காலம் வந்து எங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு லாபகரமானதாக இல்லை. ஒரு கடைசி ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட செலவை வந்து பூர்த்தி செஞ்சுருக்குது அது. ஸோ அதுதான் இப்போ வந்து ஆறு நாளாக நம்ம வந்து அடுத்து தொடர்ந்து இயக்கிறோம். பொதுவாக ஒரு பிஸ்னஸ் அப்படி தான் இருக்கும், வியாபாரம் அப்படி தான் இருக்குங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அதை என்னை எடுத்த உடனே ஒரு வெற்றியை வந்து நம்ம வந்து பாத்திர முடியாது. இன்னொன்று, ஜனவரியிலேருந்து வரும் பொழுது நமக்கு வந்து உண்மையான நமக்கு நிலவரம் தெரிய வரும். காரணம் என்னென்னா, பயணிகள் வந்து நார்மல் பயணிகளும் வந்து இப்போ வந்து டூரிஸ்ட்டாக வரவங்களுடைய எதிர்பார்ப்புகள் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா உங்களுக்கு இந்த பீரியட் ஆஃப் இது ஆரம்பமாக இருந்ததுலேருந்து இப்போ மாறி மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்குறோம், இந்த சர்வீஸ் வந்து போகும் அப்படிங்கிறதுல. ஸோ அதனால் தொடர்ந்து நடைபெறுங்கிறதுனால பயணிகளோட வரத்து வந்து இன்னும் அதிகமாகும் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதனால தான் வந்து இரண்டாவது ஒரு ஃபெரியை வந்து இங்கே கேகேஎஸ்லேருந்து இயக்கலாம் அப்படிங்கிறதுக்கான முயற்சி முன்னெடுத்துட்ருக்குறோம். விரைவில் வந்து அதற்கான ஒரு விஷயத்தை பார்த்துட்ருக்குறோம். அதிவிரைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலை நேரத்தில் இங்கிருந்து உங்களுக்கு ஒரு கப்பல் எதிர்த்தரப்புக்கு வந்து போகும். அப்போ ஒரு நாளைக்கு இரண்டு கப்பல் போக்குவரத்து சேவை தொடர்ந்து வந்து ரெண்டு போர்ட்லேயும் நடந்து நடைபெறும்.
இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பலாலி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது. அதே மாதிரி கேகேஎஸ்லேருந்து கப்பல் சர்வீஸ் போகுது. அஹ் பலாலி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து வெளிக்கிற ஃப்ளைட் வந்து நேரடியாக மதுரைக்கோ சென்னைக்கோ அஹ் அந்த ஹார்ட் ஆஃப் the சிட்டிக்கு போயிடுது. அதில் இருந்து அதை விட இது என்ன ஸ்பெசிஃபிக், நீங்கள் ஏ ஏன் மக்கள் வந்து ஃபெரியை சூஸ் பண்ணணும்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணுறீங்க?
இரண்டு விஷயம் இதில் நீங்கள் பார்க்கணும். ஒன்று, குறைந்தபட்ச கட்டணம். நீங்கள் உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக வந்து நம்மளுடைய கட்டணத்தை வந்து நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது விமான கட்டணம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நடுத்தர மக்களுக்கான அஃபோர்டபிலிட்டி இதில் ஜாஸ்தி இருக்கும். இரண்டாவது, வெயிட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நாங்கள் வந்து அதிகமாக இதில் வந்து பர்மிட் பண்ணுறோம். நிச்சயமாக ஏர்லைன்ஸில் விமான போக்குவரத்தில் அது உங்களுக்கு இன்னும் வாய்ப்புகள் இல்லை. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், விமானத்தில் பயணம் பண்ணுறதுங்கிறது எல்லாருக்கும் இலகுவாக இருக்கிற விஷயந்தாங்க. நமக்கு வந்து இன்றைக்கி நிறைய பேர் ட்ராவல் பண்ணுறது ஈஸியாக இருக்குது இன்றைக்கி. அது இந்த மாதிரி ஒரு கப்பல் போக்குவரத்துங்கிறது இந்தியாவுக்கும் சரி இலங்கைக்கும் சரி இது ஒன்று தான் இருக்குங்க. ஏன்னா இரண்டு நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரே இன்டர்நேஷ்னல் சர்வீசஸ் வந்து இதுதான். ஸோ அதனால் விமான போக்குவரத்து தொடர்ந்து பண்ணக்கூடிய பயணிகளுக்கு ஒரு மாற்று போக்குவரத்துக்கு ஒரு க ஒரு கடலில் வந்து ஒரு நாலு மணி நேரம் பயணம் பண் பயணம் பண்ணுறதுங்கிறது அது ஒரு ஒரு குஷியாக தான் உங்களுக்கு இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம், சந்தோஷத்தை கொடுக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
Thank you thank you.